இந்த வீடியோவில் வந்து செமி ஆட்டோமேட்டிக் LG கம்பெனியோட வாஷிங் மிஷின் ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு Black color LG company semi automatic washing machine, 8.5 kg capacity இருக்குது. இந்த வீடியோவில் செமி ஆட்டோமேட்டிக்கில் துவைக்கிற துணி நல்லா இருக்குமா இல்லை ஆட்டோமேட்டிக்கில் துவைக்கிற துணி நல்லா இருக்குமா அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா கடந்த 5 வருஷமாக வந்து நான் ஆட்டோமேட்டிக்கும் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை அந்த பக்கம் வச்சுருக்கேன், கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னு. இப்போ வந்து புதுசாக இந்த செமி ஆட்டோமேட்டிக் வாங்கி கடந்த 3-4 வாரமாக யூஸ் பண்ணிட்டுருக்கேன். அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதோட ஆப்ஷன் எல்லாம் நம்ம பார்த்துடலாம். இது வந்து 5 இயர்ஸ் வாரண்ட்டி. இது வந்து தண்ணி வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் தெளிக்கிறது. இது வந்து ஷோக் அண்டு வாட்டர் டைமரு. இது வந்து ஜென்டில், மீடியம், ஸ்ட்ராங் அந்த மாதிரி வச்சுக்கிறது. இது வந்து தண்ணி ட்ரை பண்ணுறது, அப்புறம் நார்மல் பண்ணுறது, லாஸ்ட்டு வந்து துணியை வந்து ட்ரை பண்ணுற ஆப்ஷன். இதில் வந்து இன்னொன்று, இந்த மூடி வந்து அந்த வாஷிங் மிஷின்லேயே லாக் பண்ணிக்கிற மாதிரியும் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு உள்ளே இருக்க அந்த ப்ரஷ் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஆட்டோமேட்டிக்கை இருக்கிற மாதிரி இல்லாமல் இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. ப்ரஷ் இந்த பக்கம் ரொட்டேட் ஆகுது, அந்த பக்கம் ரொட்டேட் ஆகுது. இதில் வந்து 2 ஃபில்டர் கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று. அந்த துணியில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து எடுத்துக்கிற மாதிரி. இதை ஒரு 3 வீக்ஸ் 4 வீக்ஸ்க்கு ஒருக்கா எடுத்து க்ளீன் பண்ணி மாட்டிக்கிற மாதிரி. இந்த மாடல் இதில் தான் வந்து இந்த 2 ஃபில்டர் ஆப்ஷன் இருக்குது. மற்ற எல்லா செமி ஆட்டோமேட்டிக்லேயும் ஒரே ஒரு அந்த என்னது அதுக்கு பேர் மறந்துருச்சு, அந்த அழுக்கெல்லாம் எடுக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இது வச்சுருக்காங்க ஃபில்டர். அது வந்து ஒரு பை மாதிரி தான் இருக்குது. பட் இதில் 2 இருக்குது ப்ளூ கலரில். இது வந்து ட்ரை பண்ணுற பக்கம். இதுக்குள்ளே இருக்கு இல்லையா, இப்போ நான் கையில் எடுக்கிறது வந்து துணியை வந்து அலசி இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த அந்த பிளேட் மாதிரி இருக்கிறத உள்ளே வச்சு அந்த துணியெல்லாம் கவர் பண்ணிட்டு மறுபடியும் அந்த 2 லேயர் மூடியை மூடி, இப்போ நான் மூடுறேன் இல்லையா, அதையும் மூடி நல்லா லாக் பண்ணிட்டு இன்னொன்னையும் மூடி ட்ரை பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன். இந்த டப் பார்க்குறக்கு எனக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இதில் நான் மேக்ஸிமம் இதில் ஒரு அரைக்கும் மேலே இருக்கிற அளவுக்கு நான் துணி போட்டு துவைப்பேன், ரொம்ப ஃபுல்லாக போட மாட்டேன். பட் அது எல்லாத்தையும் நல்லா ட்ரை பண்ணி கொடுத்துருது. இது வந்து தண்ணி வந்து மேலே பைப்லேருந்து இங்கே வர மாதிரி கலெக்ஷன் பண்ணியிருக்கிற ஒரு பைப்பு.
இந்த மாதிரி இருந்தால் நம்மளுக்கு இன்னும் சௌகரியமாக இருக்கும். என்ன ஆட்டோமேட்டிக்கை விட இதில் சின்ன சின்ன விஷயம் நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். பட் ரொம்ப திருப்தி இருக்கும். கையில் துவைக்கிறதுக்கு ஈக்குவலாக என்னக்கிட்ட ஒரு படி மேலேயே ஒரு திருப்தி இருக்கும். பட் ஆட்டோமேட்டிக்கில் அப்படி இல்லை. கடைசி டைமெல்லாம் நான் வந்து ஆட்டோமேட்டிக்கில் துவைச்சி அதை எடுத்து நல்லா அலச மாட்டேங்குது, திருப்தி இல்லையே அப்படின்ட்டு கையிலலாம் அலாசி அலாசி போட்டிருப்பேன். அது துவைச்சதுக்கப்புறம் அந்த துணி எடுத்து அலாசினேன்னா அதில் அவ்வளோ அழுக்கு வர மாதிரி இருக்கும். இது வந்து அந்த தண்ணி போகிறதுக்கு உண்டான அந்த ஹோல்ஸு. இது வந்து மொத்தம் 40 நிமிஷம் இருக்குது. அதில் வந்து 15 நிமிஷம் துவைக்கவும், மிச்சம் வந்து அந்த துணியை வந்து ஷோக் பண்ணி, அதாவது ஊற வச்சு வைக்கிறக்கும் கொடுத்துருக்காங்க 40 நிமிஷம். அந்த ஒயிட் கோடு இருக்கு இல்லையா, அதில் மட்டும்தான் அந்த சுவிட்சை ரொட்டேட் பண்ணணும். அந்த பிளாக்காக இருக்கிற பக்கம் சுவிட்சை திருப்பக்கூடாது, அது அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த பக்கம் வந்து ஜென்டில், நார்மல், ஸ்ட்ராங். நம்ம சாரியெல்லாம் போட்டுக்கலாம். நார்மல்னால் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறது, பெட்ஷீட்டெல்லாம் ஸ்ட்ராங்கிற இடத்துல போட்டுக்கலாம். இதுலேயும் அகைன் அந்த பிளாக்காக இருக்கிற இடத்துலலாம் அந்த சுவிட்சை ரொட்டேட் பண்ணக்கூடாது. இது வந்து நேராக இருக்கும்போது தண்ணி கீழே போகாது. ட்ரைன் அப்படின்னு திருப்பினோன்னே தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிரும். இந்த பக்கம் வந்து 10 நிமிஷம் நம்மளுக்கு வந்து துணி ட்ரை பண்ணி கொடுக்குற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க லாஸ்ட்டாக இருக்கிறது. ஆனால் நம்மளுக்கு ஒரு 6 நிமிஷம் வச்சாலே நல்லாவே துணி ட்ரை ஆகி கொடுத்துருது. ஒரு மழை காலத்துலலாம் வேணால் மேபி நம்ம 10 நிமிஷம் வச்சுக்கிட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயும் அதே மாதிரி தான் அந்த Black கலர்லாம் இருக்கிற இடத்துல ரொட்டேட் பண்ணக்கூடாது. இதுதான் இதோட ஃபைனல் ஆப்ஷன். இப்போ நம்ம அடுத்து துணியை போட்டு எப்படி துவைக்கிறதுன்றதை பார்ப்போம். இதில் வந்து தண்ணி வந்து விழறது பார்த்திங்கன்னா 4 பக்கமும் ஃப்ளோவாக விழற மாதிரி இருக்குது. அப்படி நல்லா தண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி போகிற மாதிரி. ஆனால் ஆட்டோமேட்டிக்கில் பார்த்திங்கன்னா ஒரே பக்கம்தான் விழும், ரொம்ப பொறுமையாக விழுற மாதிரி இருக்கும். இதில் என்னுடைய டேங்க்கில் தண்ணி கம்மியாக இருக்கங்காட்டி லாஸ்ட்டு பக்கம் வந்து கொஞ்சம் கம்மியாக விழுந்துட்டுருக்கு. மற்றபடி தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா நல்லா ஃபோர்ஸாக 4 பக்கமும் தண்ணி அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணி வரும். நான் சொன்னேன் இல்லையா, மூடியில் வந்து ஒரு சைடில் ஒரு கப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மூடியை கழட்டி எங்கடா வைக்கிறதுன்னு நம்ம யோசிக்க வேணாம். அந்த கப்பு மாதிரி இருக்கிறதுல டக்குன்னு அந்த வாஷிங் மிஷினில் இருக்க சைட்லேயே டபக்குன்னு நல்லா மாட்டி விட்டுக்கலாம். இந்த ஆப்ஷன் கொஞ்சம் நல்லா இருக்குது. மேபி இந்த ஆட்டோமேட்டிக்குங்கிறது ரொம்ப உட்கார்ந்த இடத்துல எந்த வேலையும் செய்யாமல் எந்த அழுக்கும் படாதவங்களுக்கு ஓகேவாக இருக்கலாம். பட் நம்மளை மாதிரி கிச்சன்லலாம் வேலை செய்யும்போது கூட நைட்டியெல்லாம் நல்லாவே அழுக்காகும். அந்த மாதிரி அப்புறம் குழந்தைங்க ட்ரெஸ்ஸு அதெல்லாம் நல்லாவே அழுக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அந்த ஆட்டோமேட்டிக் செட் ஆகாது. இது ரொம்பவே நல்லா வேலை செஞ்சு கொடுக்கும். மேபி அது பெருமைக்கு வேணால் வச்சுக்கலாமோ என்னமோ. அதையும் தாண்டி ஆட்டோமேட்டிக்கே 20,000க்கு கிடைக்கிது. பட் இதே வந்து பார்த்திங்கன்னா 17,500 ரூவா. பட் எனக்கு என் துணி துவைக்கும் போது ஒரு திருப்தி இருக்கணும் அப்படின்றக்காக தான் நான் இதை சூஸ் பண்ணி வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். இது கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னு ஓரம் கட்டி வச்சுருக்கேன். 5 வருஷத்தில் இவ்வளோ பெரிய டேமேஜா, இவ்வளோ அது தெரியலை எனக்கு, நான் அந்தளவுக்கு யூஸ் பண்ணேனா அப்படின்ட்டு. பட் இதில் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. இது இப்போ ரிப்பேராக இருக்குது, இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே ஓரம் கட்டி வச்சுருக்கோம். 1000 ருபீஸ்க்கு கேட்டாங்க. பட் அது சரி பார்ப்போம் அப்படின்ட்டு நாங்கள் ஓரம் கட்டி வச்சிட்டோம். இது 7.5 kg capacity இருக்க வாஷிங் மிஷின். இதோட மூடியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா துருப்பிடிச்சி கலண்டே வந்துருச்சு. என்ன சொல்கிறது, நம்மளுக்கு திருப்தியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக செமி ஆட்டோமேட்டிக் சூஸ் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கீங்க அப்படின்னா 8 கிலோ 8.5க்கு மேலே இல்லைன்னா 8.5 இதே கெப்பாசிட்டி வாங்கினீங்கன்னா கூட கரெக்டாக இருக்கும். இது வந்து ஈஸி வாஷ் லிக்விடு. இது 2 லிட்டர் 100 ரூபான்னு சொல்லி விற்பாங்க இல்லையா, அதை நான் வாங்கி வச்சுக்கிறது. ரொம்ப நல்லாவே துவைக்கிது. ரொம்ப அந்த ஸ்மெல்லும் இல்லை, ரொம்ப ஸ்மெல் இல்லாமல் இல்லை, மீடியமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம துணி ஷோக் பண்ணி துவைக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன சொல்கிறது, இப்போ துவைக்க துவைக்க என்ன பண்ணுவேன்னா, 2 நிமிஷம் இருக்கும்போது, அதாவது 2 இல்லை 3 நிமிஷம் இருக்கும்போது அந்த தண்ணியை முதல்ல நான் திருகி விட்டுருவேன். திருகி விட்டுட்டு நம்ம துவைக்கும் போது அதில் இருக்க துணியில் எல்லாமே அந்த தண்ணி பட்டு அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா அழுக்கெல்லாம் எடுக்கும். அதுக்கப்புறம் தண்ணி வர வரவே கீழே அந்த ட்ரை, அதாவது வாட்டர் ட்ரைன்ற ஆப்ஷனை நான் வந்து ஆன் பண்ணி விட்டுருவேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆட்டோமேட்டிக்கை விட இந்த செமி ஆட்டோமேட்டிக் கொஞ்சம் ஒரு 3 இன்ச் சின்னதாக தான் இருக்குது. ஸோ இது ஒயர் பத்தலைன்னு சொல்லிட்டு நாங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு கனெக்ஷன் கொடுத்து குத்திருக்கோம். ஏன்னா எங்கள் வீட்டு சுவிட்ச் பாக்ஸ் கொஞ்சம் மேலே இருக்கங்காட்டி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். பின்னாடி வழக்கம் போல் எல்லா வாஷிங் மிஷின் மாதிரியே தண்ணி போகிறதுக்கு உண்டான ஆப்ஷன் இருக்குது. எங்கள் வீட்லேயும் அதுக்குண்டான ஆப்ஷன் இருக்கங்காட்டி அதில் சொருகி விட்டுட்டோம்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் இருக்குது. அதாவது துவைச்சி முடிய 15 நிமிஷம் துவைச்சி முடிய. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, அந்த தண்ணியை ட்ரை பண்ணுற மாதிரி கீழே திறந்து விட்டுட்டு தண்ணியெல்லாம் கீழே போகும். அப்போ நான் தண்ணி இதில் படுற மாதிரி ஒரு ஆப்ஷனை செட் பண்ணுறேன். இதெல்லாம் வந்து நம்ம தான் பண்ணணும், ஒரு ஐடியா பண்ணி பண்ணணும். இப்போ என்ன ஆகும், அந்த துணியில் இருக்கிற அழுக்கெல்லாம் அந்த தண்ணி பட்டு நல்லா வாஷ் ஆகி அந்த தண்ணியெல்லாம் கீழே போகும். இன்னொன்று, இதில் ரொம்ப தண்ணி இல்லாமல் போகிற மாதிரி வச்சுட்டு துணியை ரொட்டேட் பண்ணுற மாதிரி விடக்கூடாது. அது வந்து வாஷிங் மிஷின் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடும். முடிஞ்ச அளவுக்கு அரை துணியிலேருந்து ஒரு அரை அளவுக்கு தண்ணி இருக்க மாதிரி இருக்கும்போதே அந்த வாட்டர் ட்ரைன்ற ஆப்ஷனை எடுத்து விட்டுறணும். ஏன்னா ரொம்ப தண்ணி இல்லாமல் சுற்றுச்சுன்னா அது அந்த சுற்றுற அந்த மோட்டருக்கு ப்ராப்ளம் ஆகும். அதனால் அதை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து என்ன பண்ணுற போகிறேன்னா, தண்ணி கொஞ்சம் மேலே வந்த உடனே மறுபடியும் ஒரு 3 மூடி, முன்னாடியே நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு 3 மூடி ஆயில் விட்டு அந்த லைசாலோட மூடி இருக்கு இல்லையா மேலே, அந்த லைசால் தீர்ந்ததுக்கப்புறம் அந்த மூடியை எடுத்து வச்சுட்டு அதை அளவு பார்த்து ஊற்றிப்பேன். ஃபஸ்ட்டு ஒரு 3 மூடி ஊற்றினேன். ரெண்டாவது அகெயின் ஒரு 15 நிமிஷம் டைமிங் வச்சுட்டு மறுபடியும் ஒரு 3 மூடி ஊற்ற போகிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு துவைக்கிற டைம் வச்சு ஆல்மோஸ்ட் ஒரு 2 நிமிஷத்தில் முடிய போகுது. இப்போ வந்து மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி போகிற மாதிரி செட் பண்ணிவிட்டு அந்த அழுக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வெளியே போகிற மாதிரி கொடுத்துட்டு மறுபடியும் தண்ணி பிடிச்சி ஒரு 3 மூடி லைசால் விட்டு மறுபடியும் ஒரு 15 நிமிஷம் துவைக்கிற மாதிரி செட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நார்மலான நம்ம துணிங்களை வந்து இந்த 2 டைம் துவைக்க செட் பண்ணி எடுத்தாலே நல்லாவே அழுக்கு போயிடுது. அப்புறம் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் பார்த்து ஆச்சரியப்பட்டு வியந்து போன விஷயம் என்னன்னு நான் சொல்கிறேன். என்னென்னா, நம்ம போடுற ட்ரெஸ் இருக்கு இல்லையா, பேண்ட்டு, அதுவும் சரி நைட்டிலையும் சரி, இந்த சின்ன குழந்தைங்க போடுற ட்ரௌசர் எல்லாத்துலேயும் அந்த ஜோப் இருக்கும் இல்லையா, பாக்கெட், அது அப்படியே வெளியே எடுத்து கொடுத்து அதை க்ளீனாக துவைச்சி அலசி கொடுக்குது. இது எந்த மாதிரி கான்செப்ட்னே எனக்கு தெரியலை. அது அந்த ரொட்டேட் ஆகும்போது வெளியே வந்துடுதா என்னன்னு தெரில. எல்லா துணியிலையுமே அந்த பாக்கெட் வந்து அப்படியே அழகாக வெளியே வந்துடுது. இப்போ நான் ரெண்டாவது டைம் மறுபடியும் ஒரு 15 நிமிஷம் வைக்கிறேன். அதாவது கொஞ்சம் தள்ளி வச்சுட்டேன், அதனால் இப்போ வாஷிங் மிஷின் ஓடலை. இப்போ ட்ரை ஷோக்கு அப்படின்ற ஆப்ஷனில் ஒரு நிமிஷம் நிற்கிது. அந்த டைமில் நான் வந்து 3 மூடி ஆயில் அளந்து ஊற்றிக்கிறேன்.
இப்போ கரெக்டாக துவைக்கிற ஆப்ஷனில் செட் பண்ணிட்டேன். இப்போ துவைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுதான் அது என்ன மாதிரி கான்செப்டில் அவங்க தயாரிச்சிருக்காங்கன்னு தெரியல. அந்த மாதிரி பாக்கெட்டெல்லாம் வெளியே வந்து அழகாக அலசி கொடுத்துருது. இப்போ அகைன் 15 நிமிஷம் ஆயிடுச்சு. 15 நிமிஷமாக 2 நிமிஷம் இருக்குது. ஸோ அதனால் மறுபடியும் அந்த வாட்டரை மேலேருந்து திருகி விட்டு தண்ணியை ட்ரை பண்ணுறேன். அப்போ மறுபடியும் இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லா அலசி கொடுக்கும். அந்த அலசின அழுக்கு தண்ணியெல்லாம் கீழே போயிடும். இதுதான் கான்செப்ட். இதில் என்னத்தை நம்ம என்ன சொல்கிறது, அதிகமாக வேலை செய்கிற மாதிரி இருக்குது, திருப்தியாக இருக்குது. நம்ம துணி எந்த அளவுக்கு க்ளீன் ஆகுது, எந்த அளவுக்கு நம்ம அலாசுறோன்றதை கண் கூட பார்க்குறோம். இப்போ வந்து நான் அலாசுகிற ஸ்டேஜுக்கு போயிட்டேன். அந்த அழுக்கு, அந்த சோப்பு நுரை எல்லாம் போனதுக்கப்புறம் இப்போ நான் அந்த தண்ணி விழற தண்ணியிலே நல்லா அலாசி அலாசி இந்த பக்கம் போட்டுட்ருக்கேன். இது ஒன்று தான் வந்து நம்ம மேனுவலாக ரொம்ப செய்கிற மாதிரி இருக்கும். மற்றது கொஞ்சம் கான்சியஸாக பார்த்து செய்கிற மாதிரி வேலை, அவ்வளோதான். துணியெல்லாம் பார்த்திங்கன்னா நீட்டாக துவைச்சிருக்கு. இதில் அரை டப் போட்டிங்கன்னா அந்த அரை டப் துணியும் இந்த ட்ரையரில் போட கரெக்டாக இருக்கும். இப்போ போட்டுட்டேன். இப்போ மேலே அந்த தட்டை வச்சு நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்து அந்த 2 மூடியும் க்ளோஸ் பண்ணி விட்டுறணும். இதுதான் நம்ம செய்கிற வேலை. நான் இப்போ வந்து ஒரு 6 நிமிஷம் வச்சுருக்கேன். அந்த 6 நிமிஷத்துக்குமே நல்லாவே துணி ட்ரை பண்ணி கொடுத்துருச்சு. இந்த ட்ரை ஆகும்போது வாஷிங் மிஷின் நல்லா ஷேக் ஆகும். இப்போ பாருங்கள், துணி எந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக துவைச்சி காய வச்சு நீட்டாக கொடுத்துருக்குன்னு. என்னக்கிட்ட கையில் துவைச்சா கூட இந்த அளவுக்கு மைன்யூட்டாக நம்ம துவைச்சி எடுப்போமான்னு தெரில, அந்த அளவுக்கு இருக்குது. நிஜமாக I am satisfied. கண்டிப்பாக துணி துவைக்கிறதுன்றது அதை வீட்டில் இருக்கிற விமனுக்கும் சரி, ஒர்க் போகிற விமனுக்குமே ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை. பட் அதை வந்து இது நீட்டாக செஞ்சு கொடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு திருப்தி கிடைக்குது. இது என்னுடைய லெகின் ரெட் கலர். இது பாப்பாவோட ஒரு ஒயிட் கலர் லேஸ் துணி மாதிரி. இது பாப்பாவோட பேண்ட்டு. நான் ஒரு டப் துவைச்சி வச்சுருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அகெயின் ஒரு வாஷிங் மிஷின் துணி போடணும். நான் போட்டு எல்லாத்தையும் மேலே காய போடும்போது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இதில் இன்னொரு டிப் என்னென்னா, நம்ம யூனிஃபார்ம் எல்லாம் வந்து இந்த வாஷிங் மிஷினில் போடக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நான் காமிக்கிறேன் இல்லையா, இதெல்லாம் பசங்க யூனிஃபார்ம்.
யூனிஃபார்ம் வாரத்தில் 6 நாளும் போடுறாங்க இல்லையா, அப்போ அது ரொம்ப அழுக்காகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஊற வச்சு ஒரு டைம் ப்ரஷ் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு அதை நீங்கள் அதுக்கப்புறம் மற்ற துணிங்களோட சேர்த்தி வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, எல்லா பேண்ட்டு ட்ராயர்லலாம் ஜோப் அப்படியே வெளியே எடுத்து கொடுத்து துவைக்குதுன்னு பாருங்கள் எப்படி வெளியே வந்திருக்குன்னு. இதுதான் பாக்கெட், ரெண்டுமே பாப்பாவோட ட்ராயர். எவ்வளோ அழகாக வெளியே எடுத்து கொடுத்து துவைக்குதுன்னு. நம்ம கூட மேனுவலாக துவைச்சா இந்த மாதிரி பண்ண மாட்டோம் ஒவ்வொரு டைம். பட் அது இந்த மாதிரி கான்செப்ட்னே தெரில. ஸோ அதுதான் யூனிஃபார்மை மட்டும் நம்ம ஒரு தடவை ப்ரஷ் போட்டுட்டு அதுக்கப்புறம் துவைக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா வருஷக்கணக்காக போடுறாங்க இல்லையா பசங்க. ஸோ அதுதான் கான்செப்ட். இது வந்து 2 டப் துவைச்ச துணிகள். இந்த வீடியோ எடுக்கும்போது ஆல்மோஸ்ட் மணி 5:30 5:45 ஆயிடுச்சு. கொஞ்சம் இருட்டே ஆயிடுச்சு ஃபைனலாக எடுத்து முடிக்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒர்த்தாக இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். மறுபடியும் ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். இது வந்து எங்கள் வீட்டோட மொட்டை மாடி. அவ்வளோதான். Tata, bye, see you next video.